மயிலாடுதுறையில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்கங்களின் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது.
கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, வன்னியர் சங்க தலைவர் புத்தா அருள்மொழி, பாமக பொதுச்செயலாளர் முரளிசங்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் பாமகவின் நிறுவனத் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணிக்கு இடையிலான தந்தை மகன் பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸின் பேச்சினை அனைவரும் ஆர்வமுடன் எதிர்பார்த்து காத்திருந்தனர்.
பூம்புகாரில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெற உள்ள வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் அனைவரும் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள வேண்டும் என்று நேரில் அழைக்கவே இக்கூட்டத்துக்கு வந்ததாக தெரிவித்த மருத்துவர் ராமதாஸ், தைலாபுரம் தோட்டத்துக்கு மருத்துவர் அன்புமணி சென்ற தகவலை நிர்வாகிகள் மூலம் அறிந்து கொண்ட நிலையில் கூட்டத்தில் நிறைவேற்றுவதற்காக தயார் செய்யப்பட்டிருந்த 9 தீர்மானங்களில் 6 தீர்மானங்களை மட்டும் படித்துவிட்டு தனது பேச்சினை முடித்துக் கொண்டு புறப்பட்டார்.
எங்க கூட இதோ பக்கத்தில் இருக்கிறார் ஐயப்பன், இவர் தான் எங்களுக்கு துணை. அந்த காலத்துல குரு வந்தா குரு கூட ஓடுவார், நான் வந்தா வருவேன். இப்படி மாவீரன் இந்த மாநாடு நடத்துறது இல்லை. அதனாலதான் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இதோ வன்னியர் பெருவிழா மகளிர் மாநாட்டிற்கு நானே தலைமையேற்கிறேன் வந்திருக்கிற நம்முடைய காவல் தெய்வம் குருத்துறையால் தான் மாநாடு இருக்கிற.
மாநாட்டிற்கு உங்களை நேரில் அழைப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இங்கே வந்திருக்கின்ற பெருமைக்குரிய நம்முடைய பெண்கள், ஆண்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களை அந்த மாநாட்டிற்கு வர செய்ய வேண்டும். அந்த வகையில் நேரிலே வந்து உங்களையெல்லாம் அழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த மாநாட்டிலே லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த தொகுதியிலே என்று சொல்வதை விட இந்த மாவட்டத்திலே நடக்கின்ற அந்த மாநாட்டிற்கு எல்லோரும் வியக்கும்படி நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டு பெண்களை கட்டாயம் அனுப்ப வேண்டும் என்று, நீங்களும் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இதை ஒரு மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நான் நடத்தியிருக்கிறேன்.
என்னுடைய போராட்டத்தின் விளைவாகத்தான் இந்த மாவட்டம் பிரிக்கப்பட்டது. அந்த வகையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்குரிய செயல்களை விரைவுபடுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கும் மருத்துவக் கல்லூரியை தொடங்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது, பேசியது, வலியுறுத்தியது நான் தான். சின்னங்குடி கிராமத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கான பகுதியை அறிவித்துவிட்டு இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. ஆமாம், படுகை நீர் ஆற்றில் பகுதிகளில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும். மயிலாடுதுறை மாவட்ட நீதிமன்ற பணிகள் ஏதும் வெறும் ஆய்வுப் பணியிலேயே இருக்கிறது. விரைவாக கட்டி முடிக்க வேண்டும் என்று சுவாமி நாகப்ப மணிமண்டபம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்திற்கு சுவாமி நாகப்ப பெயர் வைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக. சீர்காழி குற்றாலம் மணல்மேல்குடியில் உள்ள மருத்துவமனை தரமாக உயர்த்தப்பட வேண்டும். தரமாக இல்லாதனாலே கால்நடை மருத்துவமனை புனரமைப்பு செய்ய வேண்டும். சீர்காழியில் அரசு கல்லூரி அமைக்கப்பட வேண்டும். மயிலாடுதுறையில் அரசு மாணவர் கல்லூரி திறக்கப்பட வேண்டும். அதே மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனைக்கு மீனவர்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நேரமும் போராடும், பாடுபடும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய பணி உங்களை மகளிர் மாநாட்டுக்கு அழைப்பது. அந்த அழைப்பை இங்கே நேரில் வந்து சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி.